ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, farina cook with comali விட்டு விலக போகிறாங்களா அப்படின்றதுக்கான அப்டேட் பற்றி தாங்க இந்த வீடியோவில் இருக்க போகுது. அதாவது விஜய் டிவியில் cook with Comali season 5 அப்படின்ற இந்த ஒரு ஷோ ஆரம்பிச்சது வந்து ஒரு சில சர்ச்சைகள் வந்துட்டே தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக கோமாளிகள் தாக்கப்படுறார்களா அப்படின்ற கொஸ்டின் மார்க் இல்லாத மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஷோக்குள்ளேயும் போயிட்டுருக்கு. இந்த ஷோவை ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் தொகுத்து வழங்கினது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மீடியா மிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி தான். இப்போ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கைமாறி போயிட்டு, அதாவது பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஷோக்கு ரொம்பவே தூணாக இருக்கக்கூடிய ஒரு மெயின் பில்லர் அப்படின்னு கூட சொல்லலாம் வெங்கடேஷ் பட். அவர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாப்பு குக்கு டூப்பு குக் அப்படின்ற இந்த ஒரு ப்ரோக்ராமில் இப்போ கலக்கிட்டு இருக்காரு அதே மீடியா மிஷின் ப்ரொடக்ஷனோடைய அப்படின்னு சொல்லலாம். பட் பாக்ஸ் ஆஃபீஸில் என்ன தான் நடக்குது, இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியில் இருக்கிறதால தான் நிறையா குக் வந்து பார்த்திங்கன்னா கோமாளியும் ஸ்வாப் ஆகுறாங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கும் வருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இப்போது ரீசெண்டாக நாஞ்சில் விஜயன் இனிமேல் நான் பாக்ஸ் ஆஃபீஸ் ப்ரொடக்ஷனில் எதுவுமே நான் வந்து பண்ண மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் எந்த ஷோவும் அவங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி விலகிருப்பார். அது எல்லாமே நமக்கு தெரியும். அதாவது cook with Comali season 5 பார்த்துருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு ரீப்ளேஸாக வந்து பார்த்திங்கன்னா farina வந்திருப்பாங்க. இவங்க பாரதி கண்ணம்மா சீரியலில் ரொம்பவே வில்லியாக நடிச்சிருந்தாங்க. இவங்க எப்படி கோமாளியாக கலக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கும் இருந்திருக்கலாம் ஒரு சில பேருக்கு. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கடந்த 2 வாரமாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்துட்டு இருக்காங்க. பட் இவங்களுடைய performance வந்து பார்த்திங்கன்னா காமெடிக்கும் ஆப்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா farina ஒரு வீடியோ பேசி போட்டிருக்காங்க. நான் குக் வித் கோமாளிக்குள்ளே இருக்கிறதுக்கு ரொம்பவே சந்தோஷப்படுறேன், பட் இருந்தாலும் நான் பர்ஃபார்ம் பண்ணுற விஷயத்த நிறையா எடிட் பண்ணி தூக்கிடுறாங்க, அந்த ஒரு விஷயம் கொஞ்சம் மன கஷ்டமாக இருக்குது அப்படின்ற விஷயத்த வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு இவங்களுடைய ஃபேன்ஸ் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ தான் நீங்கள் ஷோக்குள்ளேயே வந்திருக்கீங்க, ஸோ உங்களுக்கு முன்னாடி சீனியர் பர்சன் நிறைய பேர் இருக்காங்க இல்லைங்களா, ஸோ அவங்கள காட்டுறதுக்காக தான் உங்களுடைய ஷோஸ் உங்களுடைய scenes எல்லாம் cut பண்ணப்படலாம், இதுக்கப்புறம் இதே மாதிரி தொடர்ந்து முயற்சி பண்ணி நீங்கள் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் பெஸ்ட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஒரு வேளை சொல்ல முடியாது, ஃபரீனாவும் cook with Comali season 5 விட்டு விலகிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயமும் இந்த இடத்துல ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். மேபி இருந்தாலும் எத்தனை பேர் போனாலும் வந்தாலும் இந்த ஷோ கண்டினியூஸாக ஆகிட்டே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்வாப்பிங்கிற ப்ராசஸும் போயிட்டு இருக்கவும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஸோ வரப்போகிற வாரம் farina வருவாங்களா இல்லையா அப்படின்ற விஷயத்தை பொறுத்து தான் பார்க்கணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கமெண்ட் என்னன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.